قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها <clears throat> وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. கண்ணியத்துக்குரிய மதரசா அலிமுல் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியில் கலந்து பயன்பெறக்கூடிய சகோதர சகோதரிகளே, எமது ஃபிக்ஹ் பாட தொடரில் நாங்கள் சென்ற நிகழ்வுகளில் வகுப்புகளில் நாங்கள் தொழுகையை பற்றி பார்த்தோம். தொழுகையினுடைய ஆரம்ப தக்பீர், தொழுகையுடைய ஷுரூத்துகள், தொழுகையுடைய ருக்குன், தொழுகையுடைய ருக்குன்களில் வந்து நாங்கள் ஆரம்ப தக்பீர், ஆரம்ப தக்பீரோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நாங்கள் என்ன ஓதுறது, சூறாக்கள், அவைகளை பற்றி நாங்கள் கடந்த வகுப்பில் நாங்கள் பார்த்தோம். இப்போ அதே தொடரில் இந்த வகுப்பில் நாங்கள் சூறாக்கள் என்ன ஓதுறதுன்னு நாங்கள் பார்த்தோம் கடந்த வகுப்பில். இப்போ நாங்கள் ருக்குவை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த ஸ்டெப் ருக்குவுக்கு போகிறது தானே. ருக்குவை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். உங்களோட அந்த சிலபஸில் வந்திருக்கிற சப்ஜெக்டுகளோட மேலதிகமாக. ஹைர். அப்போ உங்களோட அந்த பாட ஏட்டோட மேலதிகமான விளக்கங்களோட இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ருக்கு சம்பந்தமாகவும் ருக்குலேருந்து இஅ்திதால் நிலைக்கு வாரது சம்பந்தமாக ருக்குவில் ஓதக்கூடிய விடயங்கள் இவைகள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம். சரி, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், வர்கஉ வஸ்ஜுது. ருக்குன்றது தொழுகையில் ஒரு ருக்குன். அப்போ நாங்கள் ருக்குவுக்கு போக்கல் அல்லாஹு அக்பர் என்று சொல்லித்தான் ருக்குவுக்கு போகணும். அப்போ ருக்குவுக்கு போக்கல நாங்கள் கையை உயர்த்தி தான் என்ன செய்யணும், ருக்குவுக்கு தக்பீர் சொல்லணும். சொல்லிட்டு தான் நாங்கள் என்ன செய்யணும், ருக்குவுக்கு போகிறோம். அப்போ அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹஜ் 77வது வசனத்தை சொல்கிறான், வர்கஉ வஸ்ஜுது, வர்கஉ வஸ்ஜுது, நீங்கள் ருக்கு செய்யுங்க, மேலும் சுஜூதும் செய்யுங்க. அப்போ முதலாவது அல்லாஹ் தாலா ருக்குவை தான் சொல்கிறான். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ருக்கு, அது போகிற தான் சுஜூத் என்றதை நாங்கள் பார்க்குறோம். சரி, அடுத்தது இந்த ருக்குவை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எங்களுக்கு ருக்கு செய்ய சொல்லி காட்டி தந்தார்களோ அந்த விதத்தில் தான் நாங்கள் என்ன செய்யணும், இந்த ருக்குவை வந்து நாங்கள் செய்யணும். ஹைர். ருக்குக்குள்ள கையை நாங்கள் உயர்த்தணும். எது வரைக்கும் உயர்த்தணும்? நாங்கள் ஏற்கனவே ஹதீஸ்களை நாங்கள் பார்த்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தன்னுடைய தோள் புஜம் அளவுக்கு அல்லது ஷஹ்மத உதுனை காது உடைய சோனை அளவுக்கு, அவ் அத்ராஃபி உதுனை காதுனுடைய அந்த ஓரம் அளவுக்கு என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்துவார்கள் என்றதை நாங்கள் பார்க்குறோம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய ஹத்த சதியைஹி அவ இந்த அளவுக்கு இந்த மார்பக அளவுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, உயர்த்திக்கிறாங்க இப்னு உமர் ரலியல்லாஹு என்ற செய்தி மௌகூஃபான ஒரு ஹதீஸாக பதியப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். ஹைர். சரி, இப்போ எந்தெந்த சந்தர்ப்பங்களில் கையை உயர்த்தணுன்றதையும் நாங்கள் என்ன கடந்த வகுப்பில் பார்த்தோம், படிச்சிக்கிறோம், அதுக்கு நாங்கள் மீட்டிக்கொள்ளணும். சரி, அடுத்த அம்சமாக இப்போ ருக்குவை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ருக்குவில் வந்து ஒரு என்னது ஒரு துமஅனீனா, ஒரு அமைதியை காப்பாங்க. அமைதியை பேணுறதும் ருக்குன்களில் ஒன்று தான். நாங்கள் சுஜூது, தக்பீரத்தில் இஹ்ராம், கியாமில் நிற்கக்கொள்ள அவசரப்படப்படாத ஓதுறதுகளை ஓதணும். இப்போ ருக்குவுக்கு போனால் ருக்குவில் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். சரி, ருக்குவை பற்றி பார்க்கக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்ப்போம். சிஃபத்துர் ருக்கு, ருக்கு இமாம் ஜமாத்தாக தொழுகிற நேரம் இமாம் ருக்குவுக்கு போன பிறகு தான் நாங்கள் போகணும். இமாமோட போகிறதும் இல்லை, இமாம் போகிறதுக்கு முந்தி போகிறதும் இல்லை. சரியா? அது மிக முக்கியம் இமாம் ஜமாத்தாக தொழுகிற நேரம். சரி, ஹைர். சுன்னா என்னன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு காட்டி தந்தது, இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸர பஹ்ரஹு ஃபிர் ருக்கு. ருக்குல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதுகை சமமாக வைப்பார்கள். சில பேர் ருக்கு செய்யக்குள்ள முதுகு ஒசந்த மாதிரி இருக்கும், தலை குனிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இல்லை, நேராக உள்ள நிலைமையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கு செய்வாங்கன்றதை நாங்கள் பார்க்குறோம். புகாரியில் 1வது ஜுசுவில் 210 211வது இலக்கத்தில் வந்திக்குது. சரி, அதே மாதிரி பாருங்கள், அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரிலையும் வரக்கூடியது தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு முஸ்லீம்லேயும் வார ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யஷ்ஹஸ் ரஅஸஹு வலம் யுஸவ்விபுஹு வலாக்கின் பைன தாலிக். ரசூலுல்லாஹ் தலையை உயர்த்தவும் மாட்டாங்க, தலையை என்ன செய்ய மாட்டாங்க, பணிக்கவும் மாட்டாங்க. நேராக முஅத்ததிலன் அப்படின்னா நேராக வச்சுப்பா, முதுகுக்கும் தலைக்கும் நேராய்க்கும். தலை பணிஞ்சி இல்லாட்டி தலை உசந்திக்க ருக்கு போனால் அப்படி நேராய்க்கும். அப்படி மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவில் இருப்பார்கள் என்றதை நாங்கள் ஹதீஸுகளில் பார்க்குறோம். சரி, அதே மாதிரி பாருங்க, ஒரு செய்தி ஒன்று வருது. ஹுதைஃபத் இப்னுல் யமான், இது புகார்லையும் இந்த ஹதீஸ் பதிவாய்க்குது, 1ஆம் பாகம் 200வது இலக்கத்தில். ஹுதைஃபத் இப்னுல் யமான் சொல்லக்கூடிய நபித்தோழர் ஒரு மனிதரை பார்க்குறார். ஒரு மனிதர் லா யத்மஇன் ஃபீ ருகூஇஹி வ சுஜூதிஹி, லா அவர் வந்து சுஜூதுலையும் ருக்குலையும் கொஞ்சம் அமைதி வைக்க மாட்டார். காகம் குத்துற மாதிரி இப்படி ருக்குவுக்கு போகிறது, சுமைலாலி ஹமீதா இப்படி சுஜூதுக்கு போகிறது, இப்படி செய்கிறார். ஒரு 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 அமைதியாக கொஞ்சம் நேரம் எடுத்து ஓத வேண்டிய துவாக்களை ஓதி அப்படியான தன்மை அவர்கிட்ட இல்லை. அப்போ இந்த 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 விஷயத்தை கவனிச்சுட்டு, இந்த விஷயத்தை கவனிக்கிறார். இந்த விஷயத்தை கவனிச்சுட்டு சொல்கிறாரு, முந்து மதா வ அன்த துஸல்லி ஹாதிஹி ஸலா, இந்த தொழுகையை நீங்கள் இப்போ எவ்வளோ காலமாக தொழுகிறீங்க? கால முந்து அர்பஈன சனா, கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்கள். ஏன்னா ஒரு பருவம் அடைஞ்சி ஒரு 10 வயசுக்கு பிறகு தானே தொழுகை அந்த ஒரு விவரம். அப்போ அவர் சொல்ற கிட்டத்தட்ட 40 வருஷமாக தொழுகிறேன். ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, முந்து அர்பஈன சனா மா சல்லைத் வலவ் மித்த அலா ஹாதா லமித்த அலா கைரி ஃபித்ரத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் 40 வருடமாக நீங்கள் தொழுவல்ல, நீங்கள் இப்படியே மரணித்தால் நீங்கள் ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த மார்க்கம் இல்லாத ஃபித்ரத், இயற்கை மார்க்கம் இல்லாத ஒரு மார்க்கத்தில் நீங்கள் மௌத்தாகிடுவீங்க. ஏன்னா தொலாட்டி முஸ்லீம் இல்லையே. அப்போ நீங்கள் 40 வருஷம் தொழுதிக்கிறீங்க, அது தொழுகை இல்லை. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் தொழுவார். ரசூலுல்லாஹ் வந்து என்னது, சல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, தொழுங்க, நீங்கள் தொழலன்னு திருப்பி 3 முறை அனுப்புவாங்க. 4வது முறை கேட்பார், இதுக்கு மேலே எனக்கு தொழுகிற முறை தெரியாது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் படித்து கொடுப்பாங்க, நான் ஹதீஸில் பார்க்குறோம். அதே மாதிரி ஹுதைஃபத் இப்னுல் யமான் சாஹிபு சிர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய ரகசிய தோழர் ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் என்னது 40 எத்தனை வருஷம் எவ்வளோ காலம் இப்படி தொழுவுறீங்க? 40 வருஷமா? நீங்கள் 40 வருஷம் நீங்கள் தொழல, நீ இப்படியே மௌத்தாயிட்டீங்கடா, நீங்கள் இஸ்லாத்தில் முகமது நபி கொண்ட இந்த தீனுல் இஸ்லாத்தில் நீங்கள் மரணிக்கல என்ற கருத்தை சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவு மிக முக்கியம் ருக்கு. காக கொத்துற மாதிரி அவசரமாக போயிட்டு வர இடமில்லை, அதில் மிக நிதானமாக அமைதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விதத்தில் இருக்கும். முழங்கால் எங்கள் கை என்னது விரித்த நிலையில் முழங்காலை பிடித்து குனிஞ்சி என்னது நேராக முதுகு வந்து நேராக இருக்கிற நிலையில் ருக்கு செய்யணும்ன்றதை நாங்கள் ஹதீஸில் பார்க்குறோம்.
சரி, அடுத்த பகுதி என்னன்னா ருக்குல குர்ஆன் ஓதே இல்லாது. துவா சொல்லப்பட்டிருக்கிற துவா ஓதலாம், மேலதிகமான துவாக்கள் ஹதீஸில் வந்திருக்கிறது எங்களுக்கு ஓதலாம். ஆனால் குர்ஆன் ஓதுறதுக்கு ருக்குல என்னது ஓதுறதுக்கு அனுமதி இல்லை. ருக்குலையும் சரி சுஜூதுலையும் சரி குர்ஆன் ஓதுறதுக்கு அனுமதி இல்லை. சரி, என்ன அப்போ சொல்லணும்டா என்ன செய்யலாம்? ருக்குல ஓதக்கூடிய துஆ சுப்ஹான் ரப்பில் அதீம், சுப்ஹான் ரப்பில் அதீம் என்ற நாங்கள் ருக்குல ஓதுறோம். சரி, அதே மாதிரி வேறு துவாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்திக்கிறாங்க. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக், சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அப்படின்ற துவா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்தாங்க. ருக்குல 3 முறை சுப்ஹான் ரப்பில் அதீம் சுப்ஹான் ரப்பில் அலீம், சுஜூதுல 3 முறை சுப்ஹான் ரப்பில் அதீம் சுப்ஹான் ரப்பில் அதீம் அப்படின்னு ஓதலாம். யார் அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, மா சல்லைத்து வரா அஹதிம் பஅத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்பஹ ஸலாத்தம் பிஹி மின் ஹாதல் ஃபதா, யானி உமர் இப்னு அப்துல் அசீஸ். உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவரை ரசூல்லாவை மாறி ஒத்தரை தொழுகிறத நான் வந்து காணல, ரசூல்லாவை மாறி ஒத்தரை நான் காணல தொழுகிறத. முகமது யார் உமர் இப்னு அப்துல் அசீஸ் வந்து அப்படி தொழுவார். நாங்கள் என்ன கொள்வோம், ருக்குவில் கிட்டத்தட்ட 10 முறை அவர் சுபான் ரப்பில் அதீம் சொல்கிற அளவுக்கு இருப்பார். ருக்குவில் சுபான் ரப்பில் அதீம் 3 முறை தானே, 10 முறை சொன்னால் எவ்வளோ டைம் எடுக்குமோ அந்த அளவுக்கு ருக்குவில் அவர் இருப்பார் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு செய்தி அபூ தாவூதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நாங்கள் பார்க்குறோம். அப்போ எனவே ருக்குலையும் சரி சுஜூதுலையும் சரி நாங்கள் கொஞ்சம் டைம் எடுக்கணும். குறிப்பாக இமாம்கள் மக்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும், அதுக்கு மிச்சம் நீட்டுறதும் இல்லை. சரி, ஹைர். அடுத்தது பாருங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அதீம் சூரத்துல் வாக்கியா, இந்த குர்ஆன் வசனம் இறங்கின நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஜ்அலூஹா ஃபீ ருக்கூஇக்கும், இந்த வசனத்தை நீங்க இந்த துஆவை இந்த தஸ்பீஹ ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அதீம், மகத்தான உங்களுடைய இறைவனுடைய பேரை கொண்டு நீங்கள் துதி செய்யுங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் வாக்கியாவுடைய 74வது வசனம், இந்த வசனம் இறங்கினோடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஜ்அலூஹா ஃபீ ருக்கூஇக்கும், உங்களோட ருக்கூல இந்த தஸ்பீஹை நீங்க ஆக்கிக்கொள்ளுங்க, சுமா ரப்பில் அதீம்ன்றதை ஆக்கிக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஃபலம்மா நஸலத் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா, சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலான்ற அந்த சூராவுடைய முதல் வசனம் இறங்கினோடனே காலல்லனா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சொன்னாங்க, சஹாபாக்கள் யார் உக்பா பின் ஆமிர் அல் ஜுஹனி ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சொன்னாங்க, இஜ்அலூஹா ஃபீ சுஜூதிக்கும், உங்களோட சுஜூதில் இந்த சுபஹான ரப்பியல் அலா என்றத இந்த தஸ்பீஹை நீங்கள் ஆக்கிக்கொள்ளுங்க. இது அபூதாவுதுல 769வது இலக்கத்திலையும் இப்னு மாஜால 877வது இலக்கத்திலையும் ஹதீஸ் உக்பா பின் ஆமிர் ரதியல்லாஹு அறியக்கூடிய ஹதீஸ்.
சரி, அப்போ இந்த குர்ஆன் வசனம் இறங்கினோடனே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க. இந்த துஆ சுஜூத் ருக்குவில் வந்து சுப்ஹான ரப்பில் அதீம், சுஜூதுல சுப்ஹான ரப்பில் அலா என்றத ஓத சொன்னாங்கன்றத நாங்கள் பார்க்குறோம். சரி, வேற என்ன துவாக்கள் வந்திக்குது சுஜூதுல ருக்குவில்? சுஜூதுல ருக்குவில் ஓதுறதுக்கு வேற சில துவாக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கற்று தந்திக்கிறாங்க. ருக்கு அல்லாஹ் தாலாவை தஅதீம், அல்லாஹ்வோட மகத்துவத்தை என்னது கண்ணியத்தை மகத்துவப்படுத்தக்கூடிய இடம். சுஜூத் அல்லாஹ்வை உயர்த்தக்கூடிய இடம். அல்லாஹ் தாலா என்னது அரிசில் ஈக்கிறான்றத நாங்கள் சுஜூதில் இருந்து கொண்டு, நாங்கள் தலையை பண்ணி பூமி நிலத்தில் வச்சுக்கொண்டு சொல்கிறோம், அல்லாஹ் ரப் சுபஹான ரப்பி அல் அலா, என்னுடைய இறைவன் என்னது உயர்ந்தவன், என்னுடைய இறைவன் உயர்ந்தவன். அப்போ நாங்கள் தலையை தாழ்த்தி கொண்டிருக்கிறோம், நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி தலையை தாழ்த்தி கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் உயர்ந்தவன்ன்றத பெருமைப்படுத்துகிறோம் அல்லாஹ்வை. எனவே அவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு இடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான இடம் சுஜூத் என்று சொல்லி. எனவே சுஜூதில் சுபா ரப்பில் ஆலா, சுபா ரப்பில் ஆலா, சுபா ரப்பில் ஆலான்னு சொல்லிட்டு மேலதிகமான சில துவாக்களையும் ரசூலுல்லாஹ் கற்று தந்திக்கிறாங்க. அதே மாதிரி ருக்குலையும் கற்று தந்திக்கிறாங்க. பாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி. இது புகாரி முஸ்லீம் ரெண்டுலேயும் வரக்கூடிய, புகாரி 1ஆம் பாகம் 274, முஸ்லீம் 1ஆம் பாகம் 350வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி. அதே மாதிரி பாருங்க, சுப்பூஹும் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ், சுப்பூஹும் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ். இது வந்து முஸ்லீமில் 1ஆம் பாகம் 335வது 353வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. சுப்பூஹும் குத்தூசு ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ். அடுத்தது சுபஹானக சுபஹானக வ பிஹம்திக லா இலாஹ இல்லா அன்த, சுபஹானக் வ பிஹம்திக லா இலாஹ இல்லா அன்த. இது வந்து பாருங்க முஸ்லீமில் 1ஆம் பாகம் 351வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தான். அதே மாதிரி பாருங்க, அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அபூ தாவூதுல 1ஆம் பாகம் 230வது இலக்கத்தில் வருது. சுப்ஹான தில் ஜபரூதி வல் மலகூதி வல் கிப்ரியா வல் அஸமா, சுப்ஹான தில் ஜபரூதி வல் மலகூதி வல் கிப்ரியா வல் அஸமா என்ற துவாவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்திக்கிறாங்க. அதே மாதிரி ருக்குவில் எங்களுக்கு தெரியும் சுப்ஹான ரப்பில் அதீம், அதே மாதிரி சுஜூத சுப்ஹான ரப்பில் அலா. இந்த ஹதீஸ் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து முஸ்லீமில் 1ஆம் பாகம் 356வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. சரி, ருக்குவில் வேற என்ன துவாக்கள் இருக்குன்னு கேட்டால், அல்லாஹும்ம லக ரகஅத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து ஹஷஅ லக சம்இ வபஸரி வமுஹி வஅதுமி வஅஸபி ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. அதே மாதிரி சுஜூதுல அல்லாஹும்ம லக சஜத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு தபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன். முஸ்லிம்ல இந்த அலி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம்ல ரெண்டாம் பாகம் 180, அதே மாதிரி 771, 201வது இலக்கங்களில் இந்த துவா பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ சுஜூதில் ருக்குவில் இதை எங்களுக்கு ஜமாத்தா தொழுவுக்குள்ள இந்த துவாக்கள் ஓத கிடைக்காட்டியும் இரவு நேர தொழுகைகளில் ருக்கு சுஜூதை கொஞ்சம் நீளமாக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி இரவு தொழுகையுடைய நீளத்தை என்னால் சொல்லி முடிக்க இயலாது. ருக்கு செய்வாங்க, அதனுடைய அழகை என்னால் சொல்லி முடிக்க இயலாது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாக்களை எங்களுக்கு கற்று தந்திக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு துவா பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்திக்கிறாங்க, சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி. இந்த துவா சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லின்ற துவா ரசூலுல்லாஹ் என்னது ருக்குல சுஜூதுல ஓதிக்கிறாங்க. சுப்ஹானகல்லாஹும்ம, இறைவா நீ தூய்மையானவன், வ பிஹம்திக் உனக்கே புகழ், அல்லாஹும்ம அக்ஃபிர்லி இறைவா நீ என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஃபஅம்மர் ருக்கு ஃபஅத்திமு ஃபீஹி ரப். அந்த ருக்குவில் நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை மகத்துவப்படுத்தக்கூடிய இடம் அது, சரியா? அதே மாதிரி எனவே ருக்குவில் நாங்கள் அல்லாஹ்வை தஅதீம் பண்ணுறோம். அதே மாதிரி சுஜூதில் நாங்கள் அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடக்கூடிய இடமாக நாங்கள் அதில் வைக்கணும். சரி, எத்தனை முறை தஸ்பீஹ் ருக்குவில் சொல்லணும்? ஹதீஸ் பாருங்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, இதா ரகஅ அஹதுக்கும் கால சுப்ஹான ரப்பில் அதீம் ஸலாஸ மர்ராத் ஃபகத் தம்ம ருக்கூஅஹு வதாலிக அத்னா வஇதா சஜத ஃபகால சுப்ஹான ரப்பில் அலா ஃபகத் தம்ம சுஜூதஹு வதாலிக அத்னா. ரவாஹு அபூ தாவூத் வ திர்மிதி வ இப்னு மாஜா. அபூ தாவூதில் 1ஆம் பாகம் 234, திர்மிதியில் 2ஆம் பாகம் 47, இப்னு மாஜாவில் 1ஆம் பாகம் 287வது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. என்னது, 3 முறை ருக்குவில் சுஜூதில் இந்த என்னது தஸ்பீஹ் சொல்லுவாங்க, அது ஆக குறைஞ்சது, அதுக்கு மேலதிகமாகவும் சொல்லலாம்ன்றது இந்த ஹதீஸில் எங்களுக்கு விளங்குது. சரி, இப்போ ருக்குவிலேருந்து நாங்கள் எழும்புறோம். ருக்குவிலேருந்து சமி அல்லாஹு லிமன் ஹமீதான்னு சொல்லி எழும்புறோம். எழும்புற கொலை என்ன சொல்லணும்? மௌமும் சரி, தனியே தொழுவ கொலையும் சரி, என்ன சொல்? ரப்பனா வலக்கல் ஹம்த். சமி அல்லாஹு லிமன் ஹமீதா ரப்பனா வலக்கல் ஹம்த். சரி, இது சம்பந்தமாக எப்படி எப்படி துவாக்கள் வந்திக்குதுன்னா 4 சொற்பிரயோகங்கள் வந்திக்குது. ஒன்று என்ன? அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த், இப்படியும் ரிவாயத்து வந்திக்குது. அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த் அப்படியும் வந்திக்குது. ஒன்றாவது லக்கல் ஹம்து, இப்போ வலக்கல் ஹம்த். மூணாவது பாருங்க, ரப்பனா லக்கல் ஹம்துன்னு மட்டும், அல்லாஹும்ம போடாமல் வலக் வாவும் போடாமல் ரப்பனா லக்கல் ஹம்துன்னு மட்டும். நாலாவது ரப்பனா வலக்கல் ஹம்த், அப்போ அல்லாஹும்மையை விட்டுட்டு ரப்பனா வலக்கல் ஹம்து. இப்போ 4 அடிப்பில் முறையில் 4 என்னது சொற்பிரயோகங்களில் இந்த துவா ஹதீஸில் வந்திருக்குது. எனவே இதில் எந்த ஒரு முறையிலையும் என்ன செய்யலாம், இந்த நாலு முறையில் ஏதோ ஒரு முறையை நாங்கள் தெரிவு செஞ்சு சொல்லலாம் என்றது நாங்கள் பார்க்குறோம். சரி, அடுத்தது இன்னொரு துவா மேலதிகமாக இமாம்கள் என்னது இமாமும் தான் மௌமும் தான் மேலதிகமாக சொல் அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து மில் அஸ்-சமாவாத்தி வ மில் அல் அர்து வ மில் மா ஷி'த மின் ஷைஇன் பஅத் அஹ்லு ஸனாஇ வல் மஜ்த் அஹக்கு மா ரசூலுல்லாஹ் இந்த துவா சொல்றாங்க. அஹக்கு மா கால அல் அப்து வ குல்லுனா லக அப்த் லா மானிய லிமா அதைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத். இந்த துவா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இல்லைனா வேறு அறிவிப்புகளில் என்னது ரப்பனா லக்கல் ஹம்து மில் அஸ்-சமாவாத்து வ மில் அல் அர் வ மில் மா ஷி'த மின் ஷைஇன் பஅத் அப்படின்னு வந்திருக்குது. அதோட மேலதிகமாக அஹ்லு ஸனா வல் மஜித் அஹக்கு மா கால அல் அப்து வ குல்லுனா லக அப்த் லா மானிய லிமா அதைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத் மின்கல் ஜத். இப்போ முஸ்லீமில் இன்னொரு அறிவிப்பில் பாருங்கள், முஸ்லீமில் எப்படி வருது, அபூ சயீத் அல் குத்ரி அறிவிக்கிறாங்க, அப்துல்லா பின் அபி அவுஃபா அவங்களோட ஹதீஸ்ல இருந்து ஜியாதா மேலதிகமாக ஒரு செய்தி சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவிலிருந்து தலையை உயர்த்துகின்ற பொழுது இஅ்திதால்ல சொல்லுவாங்க, அல்லாஹும்ம தஹிர்னி பித்தல்ஜி வல் பரதி வல் மாஇல் பாரித், யா அல்லாஹ் என்னை ஆழம் பனிக்கட்டியை கொண்டும் குளிர்ந்த நீரை கொண்டும் எனது பனிக்கட்டியை கொண்டும் குளிர்ந்த நீரை கொண்டும் எனது என்னை நீ தூய்மைப்படுத்து. அல்லாஹும்ம தஹிர்னி மின துனூபி வல் ஹத்தாயா, பாவங்கள் தவறுகளை கொண்டு விட்டும் என்னை தூய்மைப்படுத்து. கமா யுனக்க சௌபுல் அபியது மினல் வசஹ், ஊத்தையை விட்டும் எப்படி ஒரு ஆடைய ஒரு சௌபுல் அபியர் ஒரு வெள்ளை ஆடையை தூய்மைப்படுத்தினா எப்படி தூய்மையாகுமோ அதுபோல பாவங்கள் தவறுகளை விட்டும் என்னை நீ தூய்மைப்படுத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரார்த்தனையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. இது முஸ்லிம் இமாம் பதிவு செஞ்சுக்கிறாங்க. 1ஆம் பாகம் 343வது இலக்கத்தில் பதிவு செஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி 2ஆம் பாகம் 47, 476, 204 போன்ற இலக்கங்கள்லையும் முஸ்லீமில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்குது. சரி, அடுத்தது பாருங்க. அன் பரா பின் ஆசிப், பரா பின் ஆசிப்னு சொல்லக்கூடிய நபித்தோழர் சொல்றாரு, ரமக்து சலாத்த மஅ முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாவோட ரசூலோட தொழுகையை கவனிச்சிக்கிறேன். ஃபவஜத்து கியாமஹு ஃப ரக்அத்தஹு ஃபஅ்திதாலஹு பஅத ருகூஇஹி ஃபசஜதஹு ஃபஜல்சதஹு பைன சஜதத்தைன் ஃபசஜதஹு ஃபஜல்சதஹு மா பைன தஸ்லீமி வல் இன்சிராஃப் கரீபம் மின சவா. பரா பின் ஆசிப் ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நான் கவனிச்சிக்கிறேன். ரசூலுல்லாஹ்வுடைய கியாம் நிற்கிறது, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ரக்காத், அந்த ருக்கூலேருந்து எலும்புற இஅ்திதால், அதே மாதிரி சஜதாலேருந்து எலும்பி உட்கார்ற அந்த இருப்பு, நடு இருப்பு, இவைகள் சலாம் கொடுக்கறதுக்கும் தக்பீருக்கும் இடையில் உள்ள எல்லாத்தையும் நான் பார்த்திக்கிறேன், எல்லாம் சமமாக இருக்கும்.
கியாம் எந்த அளவுக்கு அதே மாதிரி ருக்கு, அதே மாதிரி இஅ்திதால், அதே மாதிரி சுஜூத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அமைதியை அதை பேணுவாங்க அப்படின்னு சொல்லி யார் பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடியது புகாரி முஸ்லீம். புகாரியில் 1ஆம் பாகம் 276வது இலக்கத்தில், முஸ்லீமில் 1ஆம் பாகம் 343வது இலக்கத்தில் பதிவு செஞ்சப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அப்போ சுஜூத், ருக்கு, அடுத்தது இஅ்திதால், இந்த மூன்றுமே இந்த வழிமுறைகளில் அதில் ஓதக்கூடிய துவாக்கள் என்ன, அதனுடைய ஒழுங்குமுறைகள் என்னன்றதை நாங்கள் பார்த்தோம். இப்போ அடுத்த பகுதி என்னன்னு கேட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் சுஜூத், இமாம் சுஜூதுக்கு போக முந்தி நீங்கள் போகாதீங்க, இமாம் சுஜூதுக்கு தலையை வச்சதுக்கு பிறகுதான் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறத நான் பார்க்குறோம். அடுத்த பகுதி என்னன்னு கேட்டால், சுஜூதிலிருந்து எலும்ப கொலை, சுஜூதிலிருந்து எலும்ப கொலை கையை வைக்கிறதா முழங்கால வைக்கிறதான்றது இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு இருக்குது. கையை வைக்கிறதா என்னது முழங்கால வைக்கிறதா, இது ரெண்டு அறிவிப்பு ஹதீஸ் வருது. எப்படி வருதுன்னு கேட்டால், வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சஜத யதஅ ருக்பத்தைஹி கப்ல யதைஹி வ இதா நஹத ரஃபஅ யதைஹி கப்ல ருக்பத்தைஹி, ரவாஹ் அபூ தாவூத் வ நஸாயி வ இப்னு மாஜா. யார் வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சுஜூத் செய்யறதை பார்த்திக்கிறேன். ரசூலுல்லாஹ் இப்படி சுஜூத் செஞ்சால் சுஜூதுக்கு போக்கல என்ன செய்வாங்கண்டா, என்னது கையை வைப்பதற்கு முன்னால் முழங்காலை வைப்பார்கள். அதே மாதிரி என்னது வைதா நஹத ரஃபஅ யதைஹி கப்ல ருக்பத்தைஹி, ஃபெஸ்ட்டுக்கு முழங்கால உயர்த்துவதற்கு முன்னால் கையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்துவார்கள் எலும்பக்கொலை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுக்கு போக்கல முதலாவது முழங்காலத்தான் வைப்பார்கள் அப்படின்னு சொல்லி வாயித் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நான் பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்க, இன்னொரு அறிவிப்பில் எப்படி வருதுன்னு கேட்டால், அபூ ஹுரேரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது எப்படி வருதுன்னு கேட்டால், இதா சஜத அஹதுக்கும் ஃபலா யப்ரக் கமா யப்ரகுல் பஈர் வல் யதஅ யதைஹி கப்ல ருக்பத்தைஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்கள் ஒருவர் சுஜூது செய்தால், சுஜூதுக்கு போனால் ஒட்டகம் போவதை போல நீங்கள் போகாதீங்க, நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய முழங்காலுக்கு முன்னால் கையை வைங்க, கையை வச்சு போங்க அப்படின்னு வருது. அப்போ வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க முழங்காலை வைங்கன்னு. அபூ ஹுரேரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டால், முட்டங்காலை என்னது கையை வச்சு போங்கன்னு வருது. அப்போ இஸ்லாமிய அறிஞர்கள் இதில் கருத்து முரண்பாடு பண்றதை பார்க்குறோம். உதாரணமாக சாலிஹ் இமாம் ஷேக் சாலிஹ் உசைமீன் ரஹிமஹுல்லா அவங்க முழங்காலை வச்சு போகிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி இமாம் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவங்க வந்து கையை வச்சு போகிறது தான் சரின்றாங்க. ஆனால் இந்த ஹதீஸுகளுடைய அறிவிப்புகளில் கருத்து முரண்பாடுகள் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் நிலவி கொண்டே இருக்குது. எனவே யாருக்கு கையை வச்சு போகிறது வசதியோ அவங்க கையை வச்சு போகலாம், யாருக்கு காலை வச்சு போகிறத வசதியோ அவங்க காலை வச்சு போகலாம். இது ஒரு கருத்து முரண்பாடான இஜ்திஹாதுக்கு உட்பட்ட ஒரு மஸ்அலான்றதை நாங்கள் என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதில் நாங்கள் கருத்து முரண்பாடு பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ரெண்டுக்கும் ஹதீஸ் வந்திக்குது. ரெண்டுடைய ஹதீஸ்கள் அறிவிப்பாளர்களையும் இஸ்லாமிய அறிஞர்கள் எனது பேசிக்கிறாங்க, நிறைய பேசிக்கிறாங்க. எனவே இதில் வந்து தொழுகை பாத்திலாகும்ன்ற நிலைக்கு போகாது. இதில் வந்து என்ன செய்யலாம், கையை வச்சும் போகலாம், காலை வச்சும் போகலாம். அவருடைய கொழுத்து உடம்பு கஷ்டமானவர் என்ன செய்யலாம், கையை வச்சு போகிறது அவருக்கு வசதியாக இருக்கும். அந்த பகுதியை நாங்கள் கவனிக்கணும். சரிதானே? அப்போ சுஜூதுக்கு போகிற நேரம் முதலாவது கையை வைக்கிறதா காலை வைக்கிறதான்றது மஸ்அலா இஜ்திஹாதியா, ஒரு ஆய்வுக்குரிய மஸ்அலா. இது ரெண்டுக்கும் ஹதீஸ்கள் ஆதாரங்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டால், சுஜூதிலிருந்து நாங்கள் அடுத்த ரக்காத்துக்கு எழும்ப கொள்ள கையை எப்படி இப்படி குத்துறது, இப்படி ஒரு ஒரு மாவு குழைத்த மாவை குத்துற மாதிரி குத்தி எழும்புறதா, இல்லாட்டி இப்படி ஊண்டி எழும்புறதான்றதை நாங்கள் பார்க்கலாம். இல்லாட்டி முழங்காலை வச்சு எழும்புறதா. இது கையை இப்படி குத்தி எழும்புறது சம்பந்தமான வார ஹதீஸ் தயீஃபான பலகீனமான ஹதீஸ். இமாம் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சஹீஹ்னு சொல்கிறாங்க. இன்னும் சில அறிஞர்கள் ஹதீஸ் கலை அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஹதீஸை வந்து பலகீனமான ஹதீஸாகத்தான் பதிவு செஞ்சுக்கிறாங்க. எனவே கையை வச்சு இப்படி எழும்புறது தான் அதில் மிக ஏற்றமானது. எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சுருக்கமாக இந்த செய்திகளை பார்த்துட்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியில் தொடரில் மற்ற பகுதிகளை பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟